காதலே காதலே தனி பெருந்துணையே கூடவா கூடவா போதும் போதும்.
ஏண்டி இந்த ஆள் யாரு? புதுசாக இருக்கு, இப்போ எதுக்கு இங்கே கூட்டு வந்திருக்கீங்க?
யோ சும்மா இரியா, அவர் பெரிய சாமியார். அவரை பார்க்க அக்கா தான் இங்கே கூட்டு வந்திருக்காங்க. பார்த்து பேசணுமா? ஏதோ அமைதியாரு.
அது எப்படி உங்களுக்கு மட்டும் இந்த ஊரில் இருக்க மந்திரவாதி தந்திரவாதி வித்தை காட்டுறவனெல்லாம் தெரிஞ்சிருக்குது?
இங்கே பாரியா, ரொம்ப பேசுனேன்னு வையேன், உண்மையாலே ஏதாச்சும் மந்திரவாதியை கண்டுபிடிச்சி உனக்கு சூனியம் வச்சிருவேன். அமைதியாரு.
ஹ அதானே, எப்போ சான்ஸ் கிடைக்கும்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நீ எல்லாம்.
ஏன்யா வந்த இடத்துல இப்படி தொண தொண தொணன்னு ஏதாவது கேள்வி கேட்டுட்டே இருக்க? பக்கத்தில் தானே எங்கள் அண்ணன் நிற்கிறாரு, அவர் எவ்வளோ அமைதியாக நிற்கிறாரு. நீ மட்டும் ஏன்யா ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க?
ஆமாம், அமைதியாக இருக்காரு. அவர் புத்திசாலி, தெளிவானவர். இந்த விஷயத்தில் இவர் எவ்வளோ பேசினாலும் அந்த அம்மா கேட்காதுன்னு தெரியும், அதான் அமைதியாக இருக்காரு.
தெரியுதுல்ல அவர் அமைதியாக இருக்காருன்ட்டு. அந்த மாதிரி நீயும் கொஞ்ச நேரம் அமைதியாக இரியா.
அமைதியாக தாண்டி ரொம்ப நேரமாக இருக்கேன். இந்த சாமியார் இப்போ கண்ணை திறப்பாரு.
ஏன் இப்போ திறந்தோடனே நீ என்ன பண்ண போகிற? கொஞ்ச நேரம் இரு.
ஏய் ஏய் கண்ணை திறந்துட்டாருடி, கண்ணை திறந்துட்டாரு பாரு.
ஆ ஆ வணக்கம் சாமி.
ஆ வணக்கம்மா. ஆ, சாமி சொல்லியிருந்தாரு நீங்கள் வருவீங்கன்னு. ஆ சொல்லுங்கள், பையனோட ஜாதகம் வச்சுருக்கீங்களா?
ஆ இருக்கு சாமி. ஆ என்ன சாமி எப்படி இருக்கு? அவனுக்கு ரொம்ப நாளாகவே கல்யாணம் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு. நாங்களும் பொண்ணு பார்த்துட்ருக்கோம், அவன் தான் வேணான்னு சொல்லிகிட்டு இருக்கான். ஏதாச்சும் பிரச்சனையா இல்லை எப்படி?
எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. இத்தனை நாள் கொஞ்சம் அப்படி இப்படின்னு தள்ளி போயிருக்கோம். ஆனால் இனிமேல் தள்ளி போகாது. ஆனால் அதுக்குன்னு நீங்களும் பொண்ணு பார்க்க முடியாது.
ஆ என்ன சாமி சொல்கிறீங்க? ஆ புரியலையே.
அவனுக்கு கல்யாணம் நடக்கும். ஆனால் நீங்கள் பார்க்குற பொண்ணோட இல்லை, அவன் பார்க்குற பொண்ணோட. ஐயோ சாமி, அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணு சொல்லிக்கிட்டு தான் இருக்கான். ஆனால் அந்த பொண்ணு இருக்கா இல்லையா தான் எங்களுக்கு தெரியல. நீங்கள் இல்லை இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அப்படி ஒன்று இருக்க தான் செய்யுது. ஆனால் வேடிக்கையான விஷயம், அது அவனுக்கே தெரியலை, அவ்வளோதான்.
ஆ சாமி, இவ்வளோ சொல்லிட்டீங்க. கல்யாணம் அப்போ எத்தனை வயசில் நடக்கும், இல்லை எப்போ நடக்கும், ஏதாவது சொல்ல முடியுமா சாமி?
ஆமாம் சாமி, கொஞ்சம் அதையும் சொல்ல முடிஞ்சா சொல்லுங்களேன். ஏன்னா இவனுக்கு அப்புறம் இன்னும் அஞ்சு பசங்க இருக்கானுங்க. அவனுங்களுக்கும் நாங்கள் கல்யாணம்லாம் பண்ணி வைக்கணும். இவன் ஒருத்தனுக்கு பண்ணுறதுக்குள்ளேயே எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அடுத்தவனுக்குலாம் பண்ணணும்னு நினச்சாலே தலை சுற்றுது. அதான் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
அப்படி இல்லைம்மா, இவனை பொறுத்த வரைக்கும் இவன் கல்யாண விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணாலுமே அது அவன் நினச்ச மாதிரி தான் நடக்கும். அதனால நீங்கள் ரெண்டாவது பையனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிங்க. இவனுக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். எப்படி முடியுதுன்னு தெரியாது. திடீர்னு கல்யாணம் ஆகினாலும் ஆகிடும். ஆனால் உங்கள் சம்மதத்தோட தான் நடக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. நீங்கள் ரெண்டாவது பையனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிங்க. எல்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும்.
ஆ அது எப்படிங்க மூத்தவன் இருக்கும்போதே ரெண்டாவது உள்ளவனுக்கு பார்க்க முடியும்?
சரியாக தான் கேட்குறீங்க. நான் மூத்தவன் இருக்கும்போது ரெண்டாவது உள்ளவனுக்கு கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லலையே, பொண்ணு பாருங்கன்னு தான் சொன்னேன். பொண்ணு பார்க்க ஆரம்பிங்க, எல்லாம் சரியாக நடக்கும்.
ஆ சரி சாமி.
டேய் பேசாமல் நம்மளே போய் நம்ம மூணு பொண்ணுங்களையும் ஹாஸ்டல்லேருந்து கூப்பிட்டு வந்துடலாமா? ம் ம் போங்கண்ணே, நீங்கள் மூத்தவர், அதனால தைரியமாக இதெல்லாம் பேசுகிறீங்க. நான்லாம் இதை பேசுனா என் பொண்டாட்டி கரண்டி எடுத்துகிட்டு வந்துடுறா அடிக்கிறதுக்கு. டேய் பிள்ளைங்க பாவம்டா, அங்கே போய் என்ன கஷ்டப்படுதுங்களோ, எப்படி இருக்குதோ என்னன்னே தெரியல. ஏன் வீட்டிலேருந்தே போனால் படிக்க முடியாதா? ஹாஸ்டலில் தங்கி தான் படிக்கணுமா? ஐயோ.
ஆ என்னங்க?
ஆ ஆ அண்ணி, ஆ வாங்க அண்ணி.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். உள்ளேருந்து நீங்கள் ரெண்டு பேர் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். என்ன பொண்ணுங்களை பற்றி காலங்காத்தாலே பேச ஆரம்பிச்சிட்டிங்க, என்ன விஷயம்?
ஆமாம், நீங்கள் பாட்டில் நாங்கள் எங்கள் கூட இருந்தால் எங்கள் பொண்ணுங்களாம் செல்லம் கொடுத்து ஓவராக கெடுத்துருவோம்னு சொல்லிட்டு கூட்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்து விட்டீங்க. அங்கே என் பசங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்குதுங்களோ, என்னம்மா கஷ்டப்படுதுங்களோ யாருக்கு தெரியும். ம் அண்ணி.
ம் அவரே பேசிகிட்டு இருக்காரு, நீங்கள் எதுவும் பேசாமல் சைலண்ட்டாக இருக்கீங்க? நீங்களும் ஏதாவது பேசுங்க.
எதுக்கு அண்ணி காலங்காத்தாலேயே ரொம்ப விலை கொடுத்து வாங்கிட்டு சொல்லுங்கள். நீங்கள் ரொம்ப அமைதியான ஆள், அமைதியாக பேசிட்டு கோவம் வந்தாலும் அமைதியாகவே போயிடுவீங்க. ஆனால் எனக்கு ஒன்று கட்டிட்டு வந்திருக்கனே, அவங்க அப்படி இல்லைல்ல, உள்ளேருந்து கேட்டுட்டு இருந்தாலும் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் எனக்கு தான் அண்ணி அடி விழும். நான் கொஞ்சம் சேஃபாகவே இருந்துக்கிறேன்.
அடி பலம்தான் என்ன?
பலமா? உங்கள் வீட்டடியா எங்கள் வீட்டடியா? ரொம்ப அடி.
அது சரி. இங்கே பாருங்கங்க, உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். உங்கள் பொண்ணுங்களை ஹாஸ்டலில் தான் சேர்த்துருக்கோம். கல்யாணம் பண்ணி ஒன்றும் அனுப்பிடலை, சரியா? ரொம்ப அப்படியே வருத்தப்பட்டு கரைஞ்சிடாதீங்க. ஒன்றும் உங்கள் பொண்ணுங்களை குறைஞ்சிட மாட்டாங்கங்க. கொஞ்ச நாள் தான், மூணு வருஷம் தான் படித்து முடிச்சுட்டு வீட்டுக்கு தான் வர போகிறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இருக்கட்டும் அவங்க ஹாஸ்டலில். எனக்கு ஒன்றும் புரியலை, இப்போவே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நாளைக்கு கல்யாணம்லாம் பண்ணி வச்சா என்ன கூடவே போயிடுவீங்களா அப்பாங்கெல்லாம் சேர்ந்துட்டு?
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். உள்ள ஏதோ கருகிற வாசனை வருது பாரு. ஓ
அதான் நான் ஏதாச்சும் பேச ஆரம்பிச்சேன்னா உங்களுக்கு திட்டு விழுதுன்னு உடனே அப்படியே பேச்சை மாற்றி நான் அனுப்பிட வேண்டியது.
ஐயோ ரொம்ப வாசனை அடிக்குது பாரு, போ போ.
ஆமாம், சரித்ராவும் கார்த்தியும் வெளியே போனாங்களே, வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாங்கங்க. அவள் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கா, என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லை போல், ரூமில் தான் இருக்கா.
ஐயோ, அவள் வந்துட்டானா நான் அவகிட்ட இன்னைக்கு நிவி, ஸ்ரீ, திவ்யாலாம் என்ன பண்ணாங்க, எப்படி இருந்தாங்க எல்லாம் கேட்கலான்னு பார்த்தா நீ என்ன அவளுக்கே உடம்பு சரியில்லைன்ற? நேற்று காலேஜில் அவங்களெல்லாம் பார்த்துருப்பாள்ல.
எப்பா உங்கள் பொண்ணுங்க அங்கே மூணு பேருமே நல்லா தான் இருக்காங்க, நல்லா ஜாலியாக தான் இருக்காங்க. நீங்கள் அதனால் ரொம்ப கவலைப்படாதீங்க. அவள் வந்து அப்புறமா சொல்லுவாள்.
ஆமாம், நீ அசால்ட்டாக சொல்லிட்ட. இத்தனை நாள் கண்ணு முன்னாடியே இங்கே விளையாடிட்டு இருந்த பொண்ணுங்களை கூட்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுட்டு பேசுகிறா பேச்சு. போ.
ஆமாம், குழந்தைங்க எல்லாம் அவங்க விளையாடிட்டு இருக்கிறதுக்கு. இப்போது ஹாஸ்டலில் லீவ் விட்டால் வருவாங்க, தூக்கி இடுப்பில் வச்சு சோறு ஊட்டுங்க.
ஏன்டி ஏன் பொண்ணுங்க நான் இடுப்பில் வச்சு கூட சோறு ஊட்டுவேன், உனக்கு என்ன?
ஆ ஊட்டுவீங்க ஊட்டுவீங்க. வயசான காலத்தில் கொழுப்பு அதிகமாகிடுச்சு உங்களுக்கு.
அப்புறம் சுவாதி மேடம் ரொம்ப ஜாலியாக இருக்கீங்க போலயே.
நீ பாத்தியா எருமை நான் ஜாலியாக இருக்கேன்னு?
அட என்னம்மா இப்படி சொல்லிட்ட? லவ் பண்ண பையனே கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இப்போ உன்ன மாதிரி ஒரு பொண்ணு, அவன மாதிரி ஒரு பையன், லைஃப் செட்டிலு, இப்போ டிபார்ட்மெண்ட்ல வேற ஒர்க் பண்ற, பிடிச்ச வேலை, ஜாலியாக தான் இருக்க.
அதான் கேட்குற எருமை, நீ பாத்தியா நான் ஜாலியாக இருக்கேன்னு?
அப்போ நீங்க ஜாலியா இல்லை அப்படிதானே?
ஏண்டா இன்னைக்கு காலையில் உனக்கு கண்டென்ட் கிடைக்கலையா? நான் தான் கிடச்சனா? என்கிட்ட வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க. அப்புறம் என்ன சொன்ன? ஜாலியாக இருக்கேன் ஏதோ நடுவில் சொன்னியே. ஆ, என்ன மாதிரியே ஒரு பொண்ணு, என் புருஷனை மாதிரியே ஒரு பையன். எங்களை மாதிரி இருக்கிறது பிரச்சனை இல்லை, அப்படியே எங்களாவே இருக்கிறது தான் பிரச்சனை. நாங்கள் சின்ன வயசில் என்னென்னலாம் பண்ணி எங்கள் அம்மா அப்பா உயிரை எடுத்தோமோ அப்படியே வந்து இப்போ அதுங்க எங்கள் உசுரை எடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. எங்கள் வீட்டை ஒரு நாள் வந்து பாரு, அப்படியே ஏதோ சின்ன சைஸ் பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்குள்ளே போன மாதிரியே இருக்கும். ரெண்டும் காலங்காத்தால ஸ்கூலுக்கு கிளம்பும்போது, இல்லைன்னா எங்கேயாச்சும் இந்த லீவ் டைமில் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது அப்போ தான் ஆளுக்கு ஒரு ஒரு சைடில் ஓடுங்க, பிச்சுக்கிட்டு ஓடும். அது பின்னாடி நான் ஓடணும், சாப்பாடு சாப்பிடாதுங்க தட்டை எடுத்துகிட்டு ஓடணும், அவன் ஒரு பக்கம் ஓடுவான். வீடை சுற்றி சுற்றி அப்படியே பார்க்க ஒரு குட்டி சைஸ் பைத்தியக்கார ஆஸ்பத்திரி மாதிரியே இருக்கும். அப்படியே சரி அதெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்தால் இது பெரிய சைஸ் பைத்தியக்கார ஆஸ்பத்திரி, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு கிடையாது. இந்தோ எனக்கு முன்னாடி நிற்கிறியே நீ ஒரு பைத்தியம், இந்த உங்கள் அண்ணன் ஒருத்தன் வருவான் பாரு, அவன் உனக்கு மேலே பெரிய பைத்தியம். ஐயோ உங்களெல்லாம் சமாளித்து நான் அந்த கேஸுகளெல்லாம் அந்த லிஸ்ட்டு, அப்புறமா அதை பற்றின க்ளூ, அதை பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்து உங்களை ரெடி பண்ணுறதுக்குள்ளே அவ அவ்வளோதான், பைத்தியம் பிடிச்சிரும்.
என்னடி இப்படி புலம்புற அநியாயத்துக்கு? ஆனா உன் கெட்ட நேரமா இல்லை எங்க நல்ல நேரமா என்ன கருமம்னு ஒன்றும் புரியல. இந்த டிபார்ட்மெண்ட்லயும் உன்னை தவிர ஃபீமேல் ஸ்டாஃப் யாருமே இல்லை. நீ ஒருத்தி தான் ஃபீமேல் ஸ்டாஃபாகவும் இருக்க. இனிமேல்ட்டு தான் வருவாங்க. அது வரைக்கும் இதெல்லாம் பழகிக்கணும்.
இது ஒன்றும் புதுசெல்லாம் இல்லையே, எதுக்கு இப்போ திடீர்னு இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்? ஆமாம், உங்கள் வீட்டில் ஏதோ பொண்ணுலாம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொன்னியே, இன்னும் சிவாவுக்கு தான் பார்த்துட்டு இருக்காங்களா? உனக்கு எப்படா பார்ப்பாங்க? உனக்கு முதல்ல ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாலே உன் வாய் கொஞ்சம் குறைஞ்சிரும்டா. உனக்கு எப்படா பார்க்க போகிறாங்க?
ஆஹா, ஐயாக்கு இப்போ அந்த பேச்செல்லாம் கிடையவே கிடையாது. முதல்ல சிவாவுக்கு முடிப்பாங்க, அப்புறம் தான் என் பேச்சையே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் ஐயா ரொம்ப ஃப்ரீயாக இருப்பேன்.
ஆனால் உன்னையும் சில பேர் ஊமை பேசவே மாட்டான் நல்ல பையன் நினச்சிட்டு இருக்காங்கடா. ஆனால் நீ எல்லாம் இந்த ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாலி வீட்டை கெடுக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கேஸு.
Thank you.
தூ தேங்க்யூவா. ஐயே, இவன் என்ன இப்படி வந்து நிற்கிறான்?
டேய் சிவா, நீ என்னடா இது கவர்ச்சி படத்துல ஒரு ஹீரோயின் மாதிரி வந்து நிற்கிற? ஓ, அப்போ சார் இங்கே டிபார்ட்மெண்ட்ல வந்து கவர்ச்சி படம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க, வேலை செய்யலை என்ன? வீட்டுக்கு வாடி, சித்திக்கிட்ட போய் சொல்லித்தரேன், இவன் அங்கே உட்காந்து கவர்ச்சி படம் பார்த்துட்டு இருக்கான்ட்டு. டேய் பைத்தியக்காரா, எங்கே போய் யார்கிட்ட வம்பிழுத்துட்டு வந்த? யார் மேலே இருக்க காண்டை என் மேலே காமிச்சிட்டு இருக்க, என்னாச்சு? ஆ, ஒரு பைத்தியத்தை பார்த்துட்டு வந்தேன் உன்ன மாதிரியே, அதான் காண்டா இருக்கேன். இரு, உள்ளே போய் முதல்ல நான் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரேன், உனக்கு அப்புறம் இருக்கு.
டேய் டேய் சிவா சிவா போயிட்டானா?
ஏன் சார் உங்களுக்கு என்ன? இப்போதான் ஒருத்தி இந்த இடத்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரின்னு சொன்னான். அவ சொன்ன மாதிரி ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் ஒரு ஒரு மாதிரி ஓடி வரீங்க. இப்போதான் அவன் இவன் நேரம் புலம்பிட்டு இப்போதான் ஓடினான் அந்த பக்கம், நீங்கள் இந்த பக்கம் ஓடி வரீங்க, என்ன உங்களுக்கு?
ஓ, உங்களுக்கெல்லாம் இப்போதான் இது பைத்தியக்கார ஆஸ்பத்திரி மாதிரி தோணுதா? எனக்கெல்லாம் உங்களெல்லாம் சேர்த்தன்ல அன்னைக்கே தோணுச்சு இது பைத்தியக்கார ஆஸ்பத்திரி தான்ட்டு. என்னதான் நீங்கள் வேலையிலலாம் புலியாக இருந்தாலும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்களாம் சும்மா இருந்தால் கூட எனக்கு இது பைத்தியக்கார ஆஸ்பத்திரி மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது? அப்படி தேடி உங்களெல்லாம் கண்டுபிடிச்சி சேர்த்து வச்சிருக்கேன்ல நான், எனக்கு வேணும்.
சரி சார், விடுங்க விடுங்க, ரொம்ப புலம்பாதீங்க, பார்த்துக்கலாம். சரி, இப்போ என்ன சொல்ல வந்தீங்க? ஏதோ சொல்லணும் தானே வந்தீங்க, சொல்லுங்க, நாங்களே அவங்கள்ட்ட சொல்லிடுறோம்.
புலம்புறேனா? அட பாவி, உசுரை கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கேன், புலம்புறேன்ட்டான். ஐயோ, இவனுங்கிட்ட மாட்டிக்கிட்டு நானும் கஷ்டப்படுறேனே சாமி. எப்பா ஒன்றும் இல்லைப்பா, இந்த மாதிரி நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெண்டு பொண்ணுங்க வராங்க ஸ்டாஃபா.
என்னது லேடி ஸ்டாஃபா?
பரவாயில்லையே, லேடி ஸ்டாஃப்லாம் வராங்க. இனிமேல்ட்டு சுவாதி காட்டில் மழை தான். சுவாதியும் இனிமேல்ட்டு ஜாலியாக அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சேர்த்து வச்சுட்டு பேசலாம், எங்களை மாதிரி இல்லை. ஓகே ஓகே, என்ஜாய் பண்ணுறோம். என்ன சார் சொல்கிறீங்க? லேடி ஸ்டாஃபா? எப்போ வராங்க? என்ன
ஒர்க்குக்கு வராங்க? டேய், இதுவே பெரிய விஷயம்டா. நம்ம டிபார்ட்மெண்ட்ல தான்டா இங்கே லேடி ஸ்டாஃபே யாருமே இல்லை. தயவு செஞ்சு உங்கள் குரங்கு சேட்டை பைத்தியக்காரத்தனத்தில் கொஞ்சம் அவங்க வந்து ஜாயின் பண்ணுற வரைக்கும் மூட்டை கட்டி வைங்கடா. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் காமிச்சாலும் அவங்களால வெளியே போக முடியாது, அது வேற விஷயம். அவங்க வந்து ஜாயின் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்கடா, ப்ளீஸ்டா.
சார் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் சார். நம்ம ஸ்வாதிக்காக நாங்கள் இது கூட பண்ண மாட்டோமா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம டிபார்ட்மெண்ட்டில் என்ன ஒர்க்குக்கு வராங்க?
ஒரு பொண்ணு ஃபாரன்சிக் அசிஸ்டண்ட்டாகவும் இன்னொரு பொண்ணு சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கும் வருது.
இது ஃபாரன்சிக் அசிஸ்டண்ட்டா சார்? ஃபாரன்சிக் அசிஸ்டண்ட்டில் பொண்ணா?
எனக்கே அதான்ற டவுட்டாக இருந்துச்சு. அதான் திருப்பி இன்னொரு வாட்டி கூட ஒரு நாலஞ்சு வாட்டி கேட்டேன் கன்ஃபார்மாவான்ட்டு. அந்த பொண்ணு கன்ஃபார்ம் தான் சொல்லுது. அந்த பொண்ணுலாம் எதுவும் பயப்பில்லை, நீங்கள் ரொம்ப இது பண்ணாதீங்க, ரொம்ப அக்கறைலாம் வேணாம். அந்த பொண்ணு ஒன்றும் பயப்பில்லை, அவள் ஒழுங்காக வேலை செய்வாள். நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் மட்டும் போதும்.
இப்போத்தந்தே ஸ்டார்ட் பண்ணுறது சார். பாருங்க எங்கள் அடக்க ஒடுக்கத்தை எப்படி இருக்கும்னு.
ம், இந்த அடக்க ஒடுக்கம் தானே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
ஏய், எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குடி. இது அப்படியே ஒன் சைட் லவ்வாகவே முடிஞ்சிரும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு சிவா வேறு வந்து ப்ரொப்போஸ் பண்ண போகிறான். ஐயோ, கை காலெல்லாம் நடுங்குது, ஒரு மாதிரி இருக்குது. ஏய் எருமை, இதுக்கு தான் இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த, அப்புறம் எதுக்கு பயப்படுற? ஜாலியாக ஒரு மாதிரி அமைதியாக இரு. அவனே வந்து ப்ரொப்போஸ் பண்ண தான் போகிறான். ஒரு மாதிரி சரி நிம்மதியாக இருடி, எதுக்குடி ஒரு மாதிரி பயந்துக்கிட்டு இருக்க? நீயே சொல்லுடி சரித்ரா, இவ பண்ணுறது ஏதாவது நியாயம் இருக்கா? எதுக்கு இப்போ இவ பயப்படணும்? இத்தனை நாள் ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருந்தா இப்போ அவனே வந்து ப்ரொப்போஸ் பண்ண போகிறான், இவ எதுக்கு பயப்படணும்? ஏதாவது சொல்லேன்.
ம் ம் ஆமாம் சௌமியா, அவ சொன்ன மாதிரி தான். இதில் நீ நீ பயப்படுறதுக்கெல்லாம் ஒ ஒன்றும் இல்லை. நீ ஜாலியாக இரு. அதான் உன் லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சு. அவன் தான் உனக்கு ப்ரப்போஸே பண்ண போகிறானே, இன்னும் ஏன் பயந்துட்டுருக்க?
என்னில் நீ ஏனோ வந்து போகும் தூரம், இங்கும் அங்கும் நான் ஓடி போக கூடும். வண்ணம் இல்லாத ஈர உன்னை கண்டே உன்னை அள்ளி போக என்னிடத்தில் கேட்கும்.
உன்னால தான்டா, உனக்காக தான் அந்த ஸ்கூல்லேருந்தே நான் போனேன். இத்தனை வருஷம் கழிச்சு இத்தனை வருஷம் கழிச்சு எதுக்குடா என் கண்ணில் வந்து இப்படி பண்ணோம்? நீ அப்படியே போய் தொலைஞ்சிருக்க வேண்டியதானே, எதுக்கு இப்படி பண்ண? ஃபர்ஸ்ட் லவ்ன்றது பசங்களுக்கு தான் எப்பவுமே வரணுமா? ஏன் பொண்ணுங்களுக்கெல்லாம் வரவே கூடாதா? வந்தால் அது சேரக்கூடாதா? இப்போ தான் எல்லாத்தையும் மறந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்து நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தேன். விட மாட்டேல்ல. ஆனால் இதில் உன் மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லா தப்பும் என் மேலே தான். நான் தான் பேச வேண்டிய இடத்துல பேசாமல் அமைதியாக இருந்துட்டேன். நான் பேசியிருந்தேன்னா இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்திருக்காது. நான் எல்லா இடத்துலையும் அமைதியாக இருந்ததுனால தான் இப்போ இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனை.
அன்பே என்னுள்ளே உன்னை தேடி கண்டேன், யாரும் போகாத இடம் ஒன்று தந்தேன். எந்த நிரவினில் வருகின்ற கனவுகளில் உந்தன் முகம் கொண்ட ஒரு அலை அடிக்கிறது. நீதான் அன்பே, நீதான் அன்பே, நீதான் அன்பே, என் இதழின் இசை.
சரி, உள்ள இருக்கியா?
ஆ ஆ கார்த்தி, கதவு திறந்தா இருக்கு, நான் உள்ளதா இருக்கேன், வா.
என்ன என்ன பண்ணிட்டு இருக்க?
ம் சும்மா புக்கு படிச்சுட்டு இருந்தேன்.
எது புக்கு படிச்சிட்டு இருக்கியா? நான் கூட ஏதோ அழுதுட்டு இருப்ப, நல்லா ஓன்னு அழுது புலம்பி ஒரு மாதிரி கிரிஞ்சா ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன்ல நினச்சேன். அதான் இன்னைக்கு கிரிக்கெட் வேற பார்க்க முடியல, உங்க ஆளு அதான் பத்ரினா அவரை வேற பார்க்க முடியல, அதனால ஏதோ ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க அப்படின்னு நினச்சேன்.
டேய் டப்பா தலையா, ரொம்ப கலாய்க்காத. எதாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லு சரியா? இப்படி சுற்றி வளைச்சி பேசுகிறேன்ட்டு ஓவராக சீன் போடாத.
ஓ அப்படி, எது இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாகவே சொல்கிறோம். அப்போ சரி, என்ன சிவாவை நினச்சி அழுதுட்டு இருக்க? ரொம்ப வருஷம் கழிச்சு அவனை பார்த்த, அதனால ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க, பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு அதுதானே?
ஓ உனக்கும் தெரிஞ்சிருச்சா? பாரேன், உனக்கும் தெரியுது எனக்கும் தெரியுது அவன் சிவான்ட்டு. ஆனால் அவனுக்கு நான் தான் சரித்திரம் தெரியல பாரேன். ஒருவேளை நான் தானே அவனை லவ் பண்ணிட்டு இருந்தேன், அவன் என்னை லவ் பண்ணலைல்ல, அதான் எனக்கு தெரிஞ்சிருக்கு, அவனுக்கு தெரியல. அதெல்லாம் விடு. ஆனால் அட்லீஸ்ட் நான் லவ் பண்ணது கூட தெரிய வேணாம். ஒரு கிளாஸில் கூட படித்த பொண்ணாவது என்ன அவன் ஞாபகம் வச்சுருந்துருக்கலாம். மறந்துட்டான்ல.
எம்மா போதும், அப்படியே புலம்பி தள்ளாத. நீ லவ் பண்ணது அவனுக்கு தெரியலல்ல, விட்டு தொலை. எதுக்கு அதையே நினச்சி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி உன் உடம்ப நீயே கெடுத்துக்கிட்டு இருக்க? இப்போ நீ ஃபீல் பண்ணுறதுனால அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்கா? ஏன் இல்லைன்னா அவன் தெரிஞ்சுட்டு நீ தான் சரித்திரன்னு வந்து அவனோட சாரின்னு சொல்லி இதை பேச போறானா? இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு உட்காந்து அழுது தேவையில்லாம உன்னை நீயே ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிற? விட்டு தொலையாண்டி.
ஆமாம்ல, அவன் திரும்பி வரமாட்டான்ல. மண்டையில் ஏறுது அவன் திரும்பி வரமாட்டான்னு. ஆனால் மனசில் புரிய மாட்டேங்குதே, அழுக தானே வருது, என்ன பண்ணுறது?
கொய்யால இன்னைக்கு உனக்கு நான் தான் கிடைச்சனாடி. உனக்கு மண்டையிலயும் ஒன்றும் இல்லை, மனசுலயும் ஒன்றும் இல்லை. மூடிக்கிட்டு மரியாதையா கீழே வந்துரு. பெரியப்பா சாப்பிட கூப்பிடுறாரு, சாப்பிட்டு வந்து தெம்பா உட்காந்து நீ புலம்புறதெல்லாம் நான் கேட்குறேன். முதல்ல இப்போ வரியா, வந்து சாப்பிட்றியா? மத்தியானத்துல நீ சரியா சாப்பிடவும் இல்லை, மரியாதையா கீழே இறங்கி வந்துரு.
சரி விடு, புலம்பி மட்டும் இப்போ என்ன ஆக போகுது. சரி, இன்னைக்கு போனோமே அந்த டாக்டரு, அவங்களெல்லாம் பிடிச்சியா? இல்லை ஏதாவது கிடைச்சதா கேஸ் டீட்டெயில்ஸ் அந்த மாதிரி ஏதாவது உனக்கு?
ஆ ஆ, அதெல்லாம் நான் எதிர்பார்த்ததெல்லாம் பாதி கிடச்சிது, பாதி கிடைக்கல. அதெல்லாம் நான் பார்த்துப்பேன். அப்புறம் உனக்கு ஒரு வேலை ஒன்று பார்த்து வச்சுருக்கேன். டிபார்ட்மெண்ட்டில் சைக்காலஜி ஸ்டாஃபாக நீ போகிற மாதிரி இருக்கும்.
டேய் எருமை, அதான் இப்போ நான் நிவி படிக்கிற காலேஜ்லேயே ஸ்டாஃபாக இருக்கேனே, இன்னும் எத்தனை காலேஜுக்கு போக சொல்கிற?
ஸ்டாஃப்னா நீ நினைக்கிற மாதிரி லெக்சரராக இல்லை, காலேஜில் தான் நீ லெக்சரர். இது டிபார்ட்மெண்ட்டில் நீ ஒரு ஆஃபீஸராக போகிற மாதிரி இருக்கும் சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்டில். இன்னைக்கு போயிட்டு வந்தோம்ல, அதில் ஏதாவது நீ மாட்டினேன்னா நீ லெக்சரர் இல்லை, டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற அப்படின்றத காட்டணும்ல, அதுக்காக உனக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி நான் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்ச நாள் காலேஜுக்கு போக முடியாது, இந்த இடத்துக்கு தான் நீ போய் ஆகணும்.
டப்பா தலையா, நான் பாட்டில் லெக்சராக ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தேன்டா. நல்லா இருந்த பிள்ளைய கூட்டு போயிட்டு கட்டி போட்டு எவனோ ஒருத்தன் வந்து அடிக்கிறான். இப்போ என்னடா என் லெக்சரர் வேலையை விட்டுட்டு வேறு ஏதோ டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ண சொல்கிற. ஏய் குய்யா, உன்னை தான்டா முதல்ல கொலை பண்ணணும். உன்னால தான் எனக்கு முக்காசி பிரச்சனையே.
ஆ ஆ, அது ஆ, கீழே சாப்பிட கூப்பிட்டாங்க. ஆ, வரியா? போய் சாப்பிட்டு வருவோம். ஏண்டி இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை?
நீ தான்டா, நீ மட்டும்தான் என் பிரச்சனை.
இல்லை, எனக்கு சீரியஸாகவே புரியல. ஏதாவது பண்ணால் சும்மா சும்மா நீ டென்ஷன் ஆயிடுறியே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம அமைதியாக இருப்போம்னா அமைதியாக இருந்தாலும் திட்டுற, ஏதாவது பண்ணாலும் திட்டுற. நான் என்னதான் பண்ணணும்?
யாரு நீ அமைதியாக இருந்தியா? நீ என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியாது.
நான் என்னடி பண்ணேன்? சும்மா இந்த வீடை சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். அப்போது இங்கே எதுவும் பொண்ணுங்க இல்லை, ஃபுல்லாக பசங்களாக இருக்கானுங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு சும்மா புலம்பிட்டு தானே இருந்தேன். இதில் என்ன நீ குத்தம் கண்டுபிடிச்ச?
அதுதான் எருமை தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன செஞ்சேன்னு சொல்கிற, ஆனால் அது ப்ராப்ளம்னு உனக்கு தெரியல பத்தியா?
என்ன ப்ராப்ளம் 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 சொல்கிற? ப்ராப்ளம் என்னன்னு சொல்லி தொலைய மாட்டேங்கிறியே பைத்தியக்காரச்சி.
சரிடா, உனக்கு புரிகிற மாதிரியே சொல்கிறேன். என்ன சொன்ன? இந்த வீட்டில் பொண்ணுங்களே இல்லை, ஃபுல்லாக பசங்களாக தான் இருக்கானுங்க. எந்த பக்கம் பாரு ஒரே பசங்களாகவே இருக்கானுங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு பொண்ணாச்சும் இருக்கான்னு ஃபீல் பண்ணியே. ஓ, அப்போது பொண்ணு இருந்தால் மட்டும் நீ பார்த்துருவ?
ம் இருந்தா பார்க்க போறேன், அதான் யாருமே இல்லையே.
அதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது. நீ எதுக்கு பார்க்குற?
இது என்னடா அநியாயமா இருக்கு? நீ மட்டும் காலையில ஒருத்தனை பார்த்துட்டு அழகா இருக்கான், கியூட்டா இருக்கான் அப்படி இப்படின்னு புலம்பிட்டு இருந்த. அப்ப நான் சைலண்டா தானே இருந்தேன். இப்போ உனக்கு என்ன? நான் பார்த்தா உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? அது என்ன ரூல்ஸ் எது போட்டாலும் எனக்கு மட்டும் போடுற, உனக்குலாம் எந்த ரூல்ஸும் கிடையாதா?
ஆமாம், ரூல்ஸ் எனக்கு கிடையாது, உனக்கு மட்டும்தான். ஏன்னா நான் இசை, இந்த ஸ்டோரியை எடிட் பண்ணுறதே நான் தான். ஸோ நான் எனக்கு சாதகமாக தான் எல்லாமே பண்ணிப்பேன். அப்புறம் நீ அன்பு, நிஜத்துலேயும் சரி ஸ்டோரியிலையும் சரி ரூல்ஸு உனக்கு மட்டும்தான். அதுவும் ஒரே ரூல்ஸ் தான், நீ யாரையும் பார்க்கக்கூடாது, அவ்வளவுதான். ஓகேவா?
அது சரி, இன்னும் வேற என்ன ரூல்ஸ் எல்லாம் இருக்கு எனக்கு அதையும் சொல்லிடு.
ம் எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு நான் இந்த ஒரு ரூல்ஸ் தான் போட்டிருக்கேன். கதையிலையும் சரி நிஜத்துலையும் சரி. இதுக்கப்புறமா உனக்கு நிறைய ரூல்ஸ் போடுவேன். ஸோ ஆனால் இப்போதைக்கு உனக்கு ரெண்டே ரூல்ஸ் தான். ஃபஸ்ட்டு, நீ யாரையும் பார்க்கக்கூடாது. செகண்ட் ரூல்ஸ், நான் என்ன ரூல்ஸ் போட்டாலும் ஃபாலோ பண்ணணும். அவ்வளோதான், சிம்பிள்.
ஓ அப்படி, சரி ஓகே. நம்ம கொஞ்சம் கதைக்குள்ளே வருவோமா? ரியலாக பேசிகிட்டு இருக்கோம் நம்ம ரெண்டு பேரும், கொஞ்சம் கதைக்குள்ளே வருவோம். எனக்கு இன்னொரு டவுட்டு, நிஜத்தில் நான் உன் பேச்செல்லாம் கேட்கலாம், ஓகே. ஸ்டோரியில் எதுக்கு நான் உன் பேச்சை கேட்கணும்? நானும் நீ என்ன லவ்வா பண்ணுறோம்? உனக்கு தான் என்ன பிடிக்கவே பிடிக்காது, அப்புறம் எதுக்கு நான் நீ சொல்கிறதெல்லாம் கேட்கணும்?
ஆ அது அது நீ கேட்கணும். ஆ அவ்வளோதான், லவ்வெல்லாம் பண்ணலை.
ஸோ அப்போது இந்த ஸ்டோரியில் நீ என்ன லவ் பண்ணலை அப்படி தானே?
ஆ ஆமாம், அதுக்கு இப்போ என்ன?
ஹம், அதை லவ் பண்ணல. அப்போது நான் இந்த வீட்டை தாண்டி கொஞ்சம் வெளியே போய் ஏதாவது பொண்ணுங்க இருக்கா அப்படின்னு தேடிட்டு வரேன். நீ தான் லவ் பண்ண மாட்டே, நான் போய் வெளியே யாரையாவது பார்த்து லவ் பண்ணிக்கிறேன். பாய்.
ஏய் கொன்றுவேன் உன்னை.
கொன்றுவியா? எங்க கொல்லு பார்ப்போம். என்ன என்ன எதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்க? என்ன பார்த்துட்டு இருந்தா எல்லாம் சரியாயிடுமா? எனக்கு தெரிஞ்சு இதுங்க ரெண்டும் லவ் பண்ணுறேன்னு வெளியே சொல்லவும் சொல்லாதுங்க, லவ் பண்ணுற மாதிரி காமிச்சிக்கவும் காமிச்சிக்காதுங்க. இதுங்களும் இங்கேருந்து வரப்போகிறது இல்லை, நம்மளும் இங்கேருந்து மேலே போக போகிறதும் இல்லை. நீ வேணா பாரு, கடைசி வரைக்கும் இங்கேயே சண்டை போட்டே இருக்க போதுங்க, கூடவே நம்மளும் இருக்க போகிறோம்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும் சண்டை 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 சண்டை. ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டும் ஒன்றா இருக்கும்போது அமைதியாக இருக்கான்னு பாரு. ஓ, நீ அதையே இப்போதான் கண்டுபிடிச்சியா? எனக்கு இங்கே வந்த அன்னைக்கே தெரியும் இதுதான் நடக்கும்ட்டு. அந்த ஏஞ்சல் அக்கா கரெக்டாக பிளான் பண்ணி தான் நம்ம ரெண்டு பேரும் இங்கே அனுப்பியிருக்கு. அங்கே இருந்தா அவங்களுக்கு நம்ம ரெண்டு தொல்லையா இருப்போம்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக பிளான் பண்ணி இங்கே அனுப்பிட்டாங்க. ஐயோ, அப்போ நம்ம தான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமா? அப்சல்யூட்லி, கண்டிப்பாக நம்ம தான் வந்து மாட்டிக்கிட்டோம். ஸ்கெட்சு அவங்களுக்கு போடலை, நமக்கு தான் போட்டிருக்காங்க. நம்ம தான் லூஸ் தனமா வந்து மாட்டிக்கிட்டோம்.